வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் போத் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. உங்களுடைய சம்பளம் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். இது போக டிபிடி அமௌண்ட் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஓவராலாக பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா helper, C N C machine operator, quality, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கம்பெனிக்குள்ளேயே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். இது போக ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா Kanchipuram, Erikkarai bus stop, tollgate, Pachaiyappan college, Ayyampettai, Kottivakkam, Venkudi, Walajabad, பழைய சர்வம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோன்லேயேவும் மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அப்படி இல்லைன்னா உங்களோட ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.